கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கடந்த அக்டோபர் மாதம் 10 மாதமும் நம்மை பாதுகாத்து போஷித்து பராமரித்து வந்ததை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நவம்பர் மாதத்தை தந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் வாக்குத்தத்தத்தோடு கூடிய வார்த்தையை நாம் தியானம் பண்ணுவோமாக. ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 14வது வசனம், என் ஜனத்தின் சிறையிருப்பை நான் திருப்புவேன்னு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அநேக மக்கள் பலவிதமான சிறையில் இருக்கிறாங்க. பாவம் செஞ்சுட்டு சிறையில் இருக்காங்க. பரிசுத்தமாக இருக்கிறவங்களும் சிறையில் இருக்காங்க. பரிசுத்தமாக சிறையில் இருந்தவன் யோசேப்பு, பரிசுத்தமாக இருந்தவன் யோபு, இந்த மாதிரி பரிசுத்தமாக அநேக பவுலு சீலாவும் இருந்தாங்க. ஆனால் பாவம் செஞ்சுட்டு சிறைச்சாலைக்கு போனவன் சிம்சோன், இப்படிப்பட்ட நபர்கள்லாம் இருக்காங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே அந்த சிறையிருப்பை, பலவிதமான வியாதி, கஷ்டம், துன்பம், வறுமை எல்லா சிறையிருப்பையும் தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்க போகிறார் அந்த சிறையிருப்பிலிருந்து. அப்படியாக கடற்கரையில் ஒரு நண்டும் கடலும் நண்பர்களாக இருந்தது. என்னது ஆச்சரியமாக இருக்குது, கடலும் நண்டுமா? ஆமாம், கடலும் நண்டும் தினமும் சாயந்தர நேரத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது இது கெத்தாக இருக்குமா நண்டு. அப்படி போகும்போது அப்படி திரும்பி பார்க்குமா, அதனுடைய அடிச்சுவடுகளெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுமா. அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கடல் தண்ணி வந்து அந்த அந்த அடிச்சுவடெல்லாம் அழிச்சிருமா. இதே மாதிரி பல முறை பண்ணிகிட்டே இருந்தது. நண்டு கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு, போய் வலையில் பூந்துக்கிடுச்சு. அப்போ என்ன செஞ்சது, ஒரு நாள் இன்னொரு நண்டு வந்தது. இதில் நம்மளை தான் அழிக்கிறாருன்னு பார்த்தா அந்த நண்டை பார்ப்போம் நம்ம எப்படின்னு பார்த்துட்டு அந்த வலையிலேருந்து எட்டி பார்த்துச்சு. எட்டி பார்த்தோன்னே அந்த நண்டு கம்பீரமாக போயிட்டுருக்கு. அந்த நண்டு கம்பீரமாக போயிட்டுருக்கு. அதை அழிக்கவே இல்லை. அந்த அதனுடைய அடிச்சோட அழிக்கவே இல்லை. அது போய் அதனுடைய அந்த பொந்தில் பூந்துக்கிடுச்சு. அப்போ திடீரென்று ஒரு நரி வந்தது. அந்த அடிச்சுவடுகளை பார்த்துக்கிட்டே போய் அந்த அந்த நரி அந்த நண்டுக்குள்ளே அந்த வலைக்குள்ளே கையை விட்டு அந்த நண்டை சாப்பிட்டுருச்சு. அப்போ தான் தெரிஞ்சது இந்த நண்டு அப்போ கடலை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. இப்போ இந்த கடல் வந்து எப்பொழுதுமே குறை சொல்லிக்கிட்டு முறுமுறுத்துக்கிட்டே இருந்தது. அது மாதிரி தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் தன் சிநேகிதர்களுக்காக யோபு வேண்டுதல் செய்தான், அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அந்த நண்பர்களெல்லாம் முறுமுறுத்தது போல, குறை சொன்னது போல இந்த நண்டும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் யோபு கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்தான், நண்பர்களையும் காப்பாற்றினான், இவனுடைய சிறையிருப்பையும் மாற்றினான். இவனுடைய துன்பம் என்கிற சிறையிருப்பு, இழப்பு என்கிற சிறையிருப்பு, வியாதி என்கிற சிறையிருப்பு, வறுமை என்கிற சிறையிருப்பு, எல்லா சிறையிருப்பையும் யோபுக்கு மாற்றினார்.
அதுக்கு பிறகு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை யோபுக்கு கொடுத்தார். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் பலவிதமான அந்த கடல் எப்படி இந்த நண்டை காப்பாற்றினது போல, யோபு தன் சிநேகிதர்களை காப்பாற்றினது போல, நீங்களும் நானும் மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். மற்றவர்களுக்காக, நம்மை குறை சொல்லுகிறவர்களுக்காக, நம்மை குற்றப்படுத்துகிறவர்களுக்காக நாம் எல்லாரும் ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். இன்றைக்கு உங்களுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றப் போகிறார். எங்களுக்கு பல நாட்களாக கடன் என்கிற சிறையிருப்பு, பல நாட்களாக நீங்கள் 10 மாதமும் பலவிதமான வியாதி என்கிற சிறையிருப்பில் இருந்திருப்பீங்க. பலவிதமான வேதனை துன்பம் என்கிற சிறையிருப்பு இருந்தீங்க. நோய் என்கின்ற சிறையிருப்பு இருந்தீங்க. பலர் உங்களை குற்றச்சாட்டு சுமத்தி உங்களை சிறையில் தள்ளியிருப்பாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பும் அப்படிதான். அவன் விதமாக செய்யாத தவறுக்கு போய் அவன் சிறையில் இருந்தான். கர்த்தர் ஒரு நாள் ஆளை அனுப்பி அவன் கட்டுகளை அவன் விலங்குகளை எல்லாம் அவிழ்த்துட்டு வர சொன்னார் ராஜா. அதே போல கர்த்தர் உங்களையும் விடுதலை ஆக்குவார். இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவன் ஒரு தவறும் செய்யாத யோசேப்புக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்தார் என்றால், பலவிதமான துன்பங்களையும் பாடுகளையும் வேதனைகளையும் அனுபவித்த யோபுவுக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்தார் என்றால், இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் விடுதலை தருவார். பவுலும் சீலாவும் துதித்த பொழுது அவனுடைய சிறையிருப்பெல்லாம் கர்த்தர் விடுதலை ஆக்கினார். பவுலும் சீலாவுக்கும் அந்த சிறையிலிருந்து விடுதலை ஆக்கினார். இன்றைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறையிருப்பை திருப்பும் மாதமாக இருக்கட்டும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கடந்து வந்த பாதைகள் இல்லாமல் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், வேதனை, துன்பத்திலிருந்து இன்றைக்கு நீர் விடுதலை தாரும். அவர்களை இந்த மாதமெல்லாம் நடத்துங்க. இந்த மாதம் 11வது மாதமெல்லாம் அற்புதமாக நடத்தும். உம்முடைய சமூகம் முன் செல்ல வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்கள் கையிட்டு சிற வேலை வருமானத்தெல்லாம் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.